நம்ம பேச போறது தனியகாலி காட்டன் சாரீஸ். இதெல்லாம் 100 கவுண்ட் காட்டன். இந்த பெங்காலி சாரீஸ்லாம் நிறைய வந்து இந்த ஃபிஷ் மோட்டிவ்ஸ் வரும். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை ட்ரேப் பண்ணா. இதெல்லாம் 47 இன்ச்சஸ் ஹைட். என்ன அழகா இருக்கு பாருங்க. இது எவ்வளவு கலர்ஸ் இது. இது வந்து கங்கா ஜமுனா பார்டர். இந்த புடவையும் பாருங்க. இது கீழே பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஸ்ட்ரைப்டு பார்டர். ரொம்ப பிரகாசமான புடவை. தனியகாலிலேயே நமக்கே ஒரு ஸ்மைல் வரும் அந்த மாதிரி கலர் இது. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இது வந்து மார்னிங் ஈவினிங் பார்டர். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல பெங்கால்ல இருந்து இன்னும் ஒரு விசேஷமான புடவையை பத்தி பேச போறோம். நம்ம பேச போறது தனியகாலி காட்டன் சாரீஸ். தனியகாலிங்கிறது பெங்கால்ல ஹூக்ளி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஊரு. அங்க செய்யற காட்டன் சேலைகள் வந்து ரொம்ப விசேஷமான சேலைகள். இதெல்லாம் ஹை கவுண்ட் 100 கவுண்ட் காட்டன். அங்க ட்ரெடிஷ்னலி பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் வந்து கிரே, ஒயிட், பிளாக், பெங்காலி கலர்ஸ்ல பண்ணுவாங்க. இப்ப நிறைய மல்டி கலர்ஸ்ல பண்றாங்க. இந்த சாரீஸோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா காட்டன் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரெண்டாவது இதை நிறைய தடவை தோச்சு தோச்சு போடலாம். வாங்க நேரா நம்ம புடவையை பார்ப்போம். நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற முதல் புடவை பாத்தீங்கன்னா ஒரு பிரைட் எல்லோ, மாம்பழ எல்லோன்னு சொல்லலாம். தனியகாலி காட்டன் சாரி. பாடி பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இந்த ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க. இந்த பெங்காலி சாரீஸ்லாம் நிறைய வந்து இந்த ஃபிஷ் மோட்டிவ்ஸ் வரும். பாருங்க என்ன அழகா இந்த மீனை வந்து லைன் லைனா போட்டிருக்காங்க. ஆல்டர்னேட் வந்து அந்த ரெட்டும் கிரீன் லைன்ஸும், கிரீன் லைன்ஸ் வந்து சலங்க மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கமும் பிரைட் ரெட் பார்டர். இந்த புடவையெல்லாம் பாத்தீங்கன்னா முந்தானி ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து எவ்ரிடே வேர் காட்டன் சாரீஸ். இந்த பாருங்க, ஒரு புடவைக்கு நான் உங்களுக்கு முந்தானி காமிக்கிறேன். முந்தானி பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த ஸ்ட்ரைப்ஸ் தான், சீர் பல்லு மாதிரி. ரொம்ப சாஃப்ட் காட்டன். இதோட பியூட்டி வந்து ட்ரேப் பண்ணாதான் தெரியும். இதுங்க இந்த புடவையை நான் இப்ப ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை ட்ரேப் பண்ணா. பிரைட் எல்லோக்கும் இந்த கான்ட்ராஸ்ட் ரெட் பார்டர், நடுவுல பச்சை ஸ்ட்ரைப்ஸ், ரொம்ப சூப்பரா ரொம்ப பிரைட்டா இருக்கு. இந்த சாரீஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது வந்து நீங்க ஒர்க்குக்கு போடலாம். ஆனா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. வீட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணலாம். இதெல்லாம் ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு ஸ்டார்ச் பிடிக்கும், ஸ்டார்ச் லுக் பிடிக்கும்னா ஸ்டார்ச் போடலாம். ஸ்டார்ச் வேண்டாம்னா ரெகுலரா வாஷ் பண்ணியே போடலாம். ரொம்ப நாள் நீங்க வீட்டுல ஷாம்புவோட வாஷ் பண்ணீங்கன்னா இந்த புடவையெல்லாம் ரொம்ப லாங் லைஃப் தோச்சு தோச்சு கட்டலாம். இந்த அழகான தனியகாலி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 2710 ருபீஸ். இந்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போற அடுத்த புடவை பாத்தீங்கன்னா இதுவும் ஸ்ட்ரைப் சாரி தான். தனியகாலி சாரீஸ் முக்காவாசி சாரி ஸ்ட்ரைப் டிசைன்ஸோட தான் வரும். இந்த ஸ்ட்ரைப்ஸ்ல பாத்தீங்கன்னா அழகழகான மாங்காய் பிஞ்சு பாருங்க. இந்த ஒயிட் பேஸ்ல எல்லோவும் ரெட்டும் மாங்காய் பிஞ்சு, நடுவுல லைன்ஸ், லைன்ஸ்ல குட்டி குட்டி கோபுரங்கள், ரொம்ப அழகான ரொம்ப பிரைட்டா இருக்கு இந்த ஒயிட்டோட பியூட்டியே. ஆனா அது மட்டும் இல்லை, இருங்க இந்த புடவை வந்து ஃபுல்லா திறக்கிறேன். இது மேல பாருங்க, இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் டாப் ஃபுல்லா அந்த மைல்ட் ரெட்டு, கீழே வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ். சாரியெல்லாம் அவ்வளோ சாஃப்டா இருக்கு. வெளியில போடுறது ஹோல் டே, நீங்க டீச்சர், டாக்டர், ப்ரொஃபசர் எதுவா இருந்தாலும் ஹோல் டே போடுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரீஸ். இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம்.
பாருங்க, இந்த ஹாஃப் அண்ட் ஹாஃப் லுக் வந்து ரொம்ப அழகா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரீஸோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதெல்லாம் 47 இன்ச்சஸ் ஹைட். ஸோ கிட்டத்தட்ட கஞ்சிவரம் புடவை ஹைட் இந்த சாரீஸ். கஞ்சிவரம் மட்டும்தான் இதோட ஜாஸ்தி. கஞ்சிவரம் 48 இன்ச்சு, இது 47 இன்ச்சு. ஸோ நீங்க டாலா இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து நிறைய புடவைகள் செட் ஆகாது, சொருகிறதுக்கு இடம் இல்லாமாங்க. இந்த தன்யகாளி சாரீஸ் வந்து ரொம்ப அழகா 47 இன்ச்சஸ் சொன்னீங்க. ரொம்ப டாலா இருக்கவங்க கூட இது ரொம்ப ஈஸியா உடுத்தலாம். இந்த beautiful red and white Dhaniakhali cotton சாரியோட பிரைஸ் வந்து 2940 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற தன்யகாளி சாரி இது பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க. இது எவ்வளவு கலர்ஸ், இது ரொம்ப வித்தியாசமான மல்டி கலர் சாரி. மல்டி கலர்ஸ்ல ஸ்ட்ரைப்ஸ். பேஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரேல வந்து ப்ளூ பார்டர் இல்லையா, இருங்க பார்க்கலாம். இது வந்து கங்கா ஜமுனா பார்டர், கீழே வந்து ப்ளூ பார்டர், மேல வந்து பாத்தீங்கன்னா அழகான பிளாக் பார்டர். இதுல மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ், மஞ்சள், பச்சை, நீலம், பிங்க், நடுவுல துத்திரி பூ, ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. இருங்க, இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். கலர்ஃபுல்லா பிரைட்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் இது கைத்தறிங்கிறதால அவ்வளோ லேசா இருக்கு உடம்பு மேல. இதை நாள் ஃபுல்லா போட்டாலும் உங்களுக்கு காத்து போகும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு இந்த சாரி. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லுல இந்த ஹாரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் ரொம்ப அழகா, ரொம்ப colourful bright Ganga Jamuna border saree. இந்த அழகான ஹேண்ட்லூம் தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 2940 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற தன்யகாளி காட்டன் சாரி பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய கலர், கிரே, ரெட், ஒயிட். இந்த பெங்கால் புடவைங்கனாலே நிறைய லால் பாருமாங்க பெங்கால்னா. அதாவது லாலுங்கிறது red, so red border, grey border, black border வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் பெங்காலி புடவைகள். இந்த புடவையும் பாருங்க, இது கீழே பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஸ்ட்ரைப்டு பார்டர், மேல் பக்கம் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டர் சாரி இது. மேல பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன பார்டர் மேல் பக்கம், நடுவுல ஃபுல்லா இந்த ருத்ராட்ச மோட்டிவ்ஸ் ஒயிட் பேக்ரவுண்ட்ல. ஒயிட் வந்து நமக்கு மத்த சாரி மாதிரி வெயிட் தான், நான் ஒயிட் போட்டா வெயில்ல போலாம் போல தோணும் இல்லையா, அந்த கலரோட பிரைட்னஸ், லைட்னஸ். இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துருவோம். இந்த ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ், கீழே வந்து கிரே அண்ட் ரெட் பார்டர், ரொம்ப பிரைட்டா பிரகாசமா இருக்கு. அதாவது காட்டன் சாரிலேயே அந்த லைட் அண்ட் டார்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல எவ்வளவு கான்ட்ராஸ்ட், எவ்வளவு பிரைட்னஸ் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகான புடவை. இதுவும் ரொம்ப லைட் வெயிட். இதை வந்து என் உடம்பு மேல இருக்கிறதே தெரியல. இந்த அழகான புடவையை வந்து நீங்க லைட் வெயிட் சொல்றேன், நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா, இந்த கலெக்ஷன் ஃபுல்லா பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். நீங்க நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 8:30 PM. So நீங்க வந்து பார்த்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்ல வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. அங்க போய் தன்யகாளி காட்டன் சாரீஸ் இந்த கலெக்ஷனை பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கும். நீங்க ஆன்லைன்லயே பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், பார்டர் லெங்த் எவ்வளோ, ட்ரேப் எப்படி இருக்கும் அப்படின்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹாப்பியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க ஆன்லைன் வாங்க வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே வாங்குறேன் அப்படின்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து 7305777291. நீங்க வெளிநாட்டுல இருந்து வாட்ஸ்அப் பண்றீங்கன்னா +91 இந்தியா கோட் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டோ எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த அழகான ஹேண்ட்லூம் தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2940 ருபீஸ்.
நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு white black and red saree. ஆனா இதுல பாத்தீங்கன்னா குதிரைகள் ஓடுது. இந்த வரியில ஸ்ட்ரைப்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த போல்ட் ஸ்ட்ரைப்ஸ்ல ஃபுல்லா வரிசையா குதிரை நிக்குது. இதெல்லாம் ரேஸ்க்கு ரெடியா நிக்கிற மாதிரி இருக்கு இந்த புடவை. இதுவும் கங்கா ஜமுனா பார்டர், ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி, ரொம்பவே லைட் வெயிட் நான் சொன்ன மாதிரி. இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. இந்த ஒயிட் பேஸ்க்கு இந்த கங்கா ஜமுனா பார்டர் மேல கிரே கீழே ரெட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுல அந்த ஹார்சஸ் ஃபுல்லா குதிரை ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. ரொம்பவே லேசா இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப லைட் வெயிட். ரெண்டாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி இதெல்லாம் ரொம்ப டால் சாரீஸ், 47 இன்ச்சுங்க, கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் புடவை லெங்த். ஸோ நீங்க உயரமா இருக்கவங்க கூட இந்த புடவையை ரொம்ப கம்ஃபர்டபுளா போடலாம். இந்த புடவை ட்ரேப் பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த ஒயிட் பேஸ் மேல கிரே பார்டர் கீழே ரெட் பார்டர். இந்த கங்கா ஜமுனா பார்டரே ரொம்ப ஸ்பெஷல் தான். கங்கா ஜமுனா பார்டர்னா மேல் பார்டர் ஒரு கலர், கீழ் பார்டர் ஒரு கலர். ஸோ அந்த மாதிரி பார்டர் தான் நாங்கள் கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்றது. ஸோ ரொம்ப அழகான கங்கா ஜமுனா பார்டர் புடவை. அண்ட் இந்த ஒயிட்னாலே ரொம்ப லைட்டா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. இந்த அழகான தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு நல்ல கலர்ஃபுல் புடவை. இது நான் இதே மாதிரி ஒரு கிரே காமிச்சேன் உங்களுக்கு மல்டி கலர்ல, ரொம்ப அழகான புடவை. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தன கலர்ல இருக்கு பாடி, அதுல வந்து பிளாக் துத்திரி பூ மாதிரி ஒரு பூக்கள் வரி வரியா கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாங்காய் பிஞ்சு இருக்கு. இதுவும் கங்கா ஜமுனா பார்டர் புடவை. மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ், மஞ்சள், பச்சை, அதே சந்தன கலர், நீலம், பிங்க், ரொம்ப பிரைட்டா கலர்ஃபுல்லா ரொம்ப பிரகாசமான புடவை தன்யகாலிலேயே. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். இந்த புடவைகளுக்கெல்லாம் பல்லு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இருக்கிறதால நான் தனியா உங்களுக்கு முந்தானே காமிக்கல. இதோட பியூட்டி இதெல்லாம் எவ்ரிடே வேற ட்ரேப் பண்ணி பார்க்குற சாரீஸ். இதுங்க இதை காமிச்சிட்டேன் நான். என்ன அழகா இருக்கு பாருங்க. சந்தன கலர்ல மேல் பக்க பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு அழகான olive green, dark olive green மாதிரி இருக்கு. கீழே பார்டர் வந்து பிரைட் எல்லோ. ஸோ இந்த புடவை உடுத்துனா ரொம்ப பிரகாசமா இருக்கும். இந்த புடவையெல்லாம் நீங்க வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கலர் பிளவுஸோட மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த புடவை. இந்த அழகான ஹேண்ட்லூம் தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போறதும் அதே மாதிரி டிசைன், அந்த இப்ப சந்தன கலர்ல காமிச்சேன் இல்லையா, ஆனா இது கிரே பேஸ். கிரே பேஸ்ல பாத்தீங்கன்னா எல்லோ அண்ட் பிளாக் பார்டர், அந்த வெந்தய கலரும் பிளாக் கருப்பும் பார்டர், மாங்காய் பிஞ்சுகள், பூக்கள், மல்டி கலர் ஸ்டைப்ஸ். அதே டிசைன் வந்து நீங்க இந்த ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாத்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். அந்த சந்தன கலர் வந்து ரொம்ப பிரைட்டா இருந்தது, இது கிரேங்கிறதால கொஞ்சம் ஒர்க் வேர் கார்பரேட் சாரி மாதிரி இருக்கு. இதுங்க இதையும் நம்ம ட்ரே பண்ணி பார்ப்போம். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. இதுக்கும் அதுக்கும் நீங்க வந்து இந்த கிரேப் வியூ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். அந்த புடவை ரொம்ப பிரைட்டா லைட்டா இருந்தது, இது கிரேங்கிறதால ரொம்ப ஃபார்மலா ரொம்ப கார்பரேட் லுக் இருக்கு. அதனால அந்த கலர் வித்தியாசம்னு சொல்லுவேன் இல்லையா, இந்த ரெண்டு புடவைகளும் பார்த்தாலும் அந்த கலரால எவ்வளோ லுக் வித்தியாசம்ன்றது தெரியும். இந்த அழகான தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸும் 3050 ருபீஸ் தான். இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர்ஸ்.
இப்போ வந்து இது ஒரு நியான் ஆரஞ்சு, என்ன அழகா இருக்கு பாருங்க. பிரைட் ஃபேண்டா ஆரஞ்சு, அதுக்கு பிங்க் பார்டர். அதாவது வீவர்ஸும் வந்து ஆர்டிஸ்ட் இல்லையா, அவங்களும் அந்த ட்ரெடிஷ்னல் கலர் பேட்டர்ன்ல இருந்து கஸ்டமர்ஸ் விரும்புறாங்க, ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசா இனோவேஷன் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த ஆரஞ்சுல பாத்தீங்கன்னா இதுவே ரொம்ப பிரைட் கலர் இருக்கிறதால பேட்டர்ன் எல்லாம் ஒயிட்ல தான் இருக்கு. அதனால அந்த பிரைட்டுக்கு பிரைட் கான்ட்ராஸ்ட் பண்ணாம பிரைட்டுக்கு அந்த ஒயிட் வந்து ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. பிங்க் பார்டர் ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நமக்கே ஒரு ஸ்மைல் வரும் அந்த மாதிரி கலர் இது. ரொம்ப பிரைட் பாப்பிங் பிரகாசமான ஆரஞ்சு, ரொம்ப அழகா இருக்கு. நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப ஹை கவுண்ட் காட்டன். இந்த சாரீஸ் எல்லாம் 100 கவுண்ட் காட்டன் பாருங்க. அதனால ரொம்ப லேசா இருக்கு, காத்து போகுது. வெயில்ல நீங்க ஏசி இல்லாத இடத்துக்கு போடுறீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளஸ் இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வாஷ் அண்ட் வேர். நீங்க இதை ட்ரை கிளீன் கொடுக்க தேவையில்லை, வீட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணலாம். ஷாம்பூ வாஷ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். மெயின்டெனன்ஸ், லாங் லைஃப் மெயின்டெனன்ஸ். ரெண்டாவது கஞ்சி போடணும்னு அவசியம் இல்லை. அதாவது உங்களுக்கு கஞ்சி லுக் பிடிச்சிருந்ததுன்னா கஞ்சி போடலாம், இல்லைன்னா இந்த புடவையெல்லாம் கஞ்சி போடணும்னு அவசியம் இல்லை. ஹோல் டே கசங்காம ரொம்ப அழகா இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் தனியக்காளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நான் லைட் வெயிட் லைட் வெயிட் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சாரியெல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. வாரத்துல இந்த 7 நாளும் திறந்திருக்கும், 10 AM to 8:30 PM. அது மட்டும் இல்லை, இப்போ தீபாவளிக்காக நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு எங்க ஸ்டோர்ல. நீங்க ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avisha.comக்கு வந்து இதை வாங்கலாம். இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்லேயே வாங்கினாலும் எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. அதுலயும் அந்த போட்டோ அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் எப்படி வாங்குறதுன்னு அசஸ் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ஒரு மாடர்ன் கலர் தான், ட்ரெடிஷ்னல் கலர், பாரம்பரிய கலர் இல்ல. இது பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். இந்த பிங்க்லயே பாத்தீங்கன்னா ரெண்டு ஷேட் இருக்கு. ஒன்னு பிரைட் பிங்க், கீழே வந்து கொஞ்சம் பேஸ்டல் பிங்க்கும், இந்த பிங்க்கும் வயலட்டும் கலந்து ஒரு கலர் பார்டர்ல இருக்கு. அதே கலர்ல தான் பேட்டர்ன், ஸ்ட்ரைப் பேட்டர்ன் இருக்கு. தன்யகாளி பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் தான். ஸோ ஸ்ட்ரைப்ஸ்லேயே எவ்வளவு வித்தியாசம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. குதிரைகள், மீன்கள், அதையும் ஸ்ட்ரைப்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஜாமெட்ரிக் பேட்டர்னும் ஸ்ட்ரைப்ல கொடுத்துருக்காங்க. ஆனா நான் முன்ன போட்ட ஆரஞ்சு வந்து ரொம்ப பிரைட் டோனு, இது வந்து கொஞ்சம் மியூட்டட் டோனு, ரொம்ப சட்டில் டோன். இருங்க, இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க இவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. இந்த பிங்க் வந்து இந்த பிரைட் பிங்கோட இந்த பேஸ்டல் பிங்க்கும் இந்த வயலட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப பிளசண்டா, ரொம்ப அழகா, ரொம்ப சட்டிலா இருக்கு இந்த சாரி. ரொம்ப light weight and 47 inches நான் சொன்ன மாதிரி. ஸோ இது டாலா இருக்கவங்களும் போடலாம். இந்த அழகான தனியக்காளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா நம்ம போன பார்த்த ரெண்டு புடவையும் லைட் கலர்ஸ். இது நல்லா டார்க் ப்ளூ புடவை. டார்க் ப்ளூல மஞ்சளும் ரெட்டும் ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க எவ்வளவு பிரைட்டா இருக்கு. கீழே வந்து பார்டர்ல பூக்கள் இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்கொயர் ஸ்கொயரா டைமண்டா ஒரு ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் இருக்கு. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இது வந்து மார்னிங் ஈவினிங் பார்டர். ஸோ கீழே பெரிய பார்டர் இருக்கு, மேல சின்ன பார்டர் இருக்கு. இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? இந்த டார்க் ப்ளூ சாரி வந்து ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ஃபார்மல் லுக்கு, ஆஃபீஸ்க்கெல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த புடவை. இது நீங்க கான்ட்ராஸ்ட்க்கு இந்த எல்லோ பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு சட்டில் லுக் வேணும்னா ஒரு சில்வர் பிளவுஸோ ஒரு கிரே பிளவுஸ் போட்டா கூட ரொம்ப சட்டில் லுக் இருக்கும். அதுக்கே உங்களுக்கு பிரைட் லுக் வேணும்னா எல்லோவோ ரெட்டோ போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரி. இந்த அழகான ஹேண்ட்லூம் தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பிக் பார்டர் சாரி. இந்த பாடி கலர் பாத்தீங்கன்னா இந்த எல்லோவும் கிரீனையும் ஓடி இருக்கு. அதனால வந்து ஷார்ட் கலரு, ஒரு சைட்ல எல்லோ ஒரு சைடு கிரீன், அதனால டபுள் கலர் இருக்கு. அதுல வந்து பூக்கள் மாதிரி வரி வரியா இருக்கு பேட்டர்ன்ஸ். அது பிரைட் கிரீனும் ரெட்லயும் இருக்கு. பார்டரும் பாத்தீங்கன்னா பெரிய பார்டர் கிரீனும் ரெட்டும் இருக்கு. இதுங்க இது வந்து நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் இது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். பாருங்க என்ன டிராமாட்டிக்கா இருக்கு பாருங்க. இந்த பெரிய பார்டர் லுக் வந்து அது புடவை வந்து உடுத்தி பார்த்தாதான் அது எவ்வளவு டிராமாட்டிக்கா எவ்வளவு வித்தியாசமா ஸ்டாண்ட் அவுட்டா இருக்குன்னு தெரியும். அதோட ஸ்ட்ரைப்ஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா ரொம்ப அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. இந்த அழகான ஹேண்ட்லூம் தன்யகாளி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3050 ருபீஸ். நான் இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை இது பாத்தீங்கன்னா ஒரு டீல் கிரீன் மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாடி பாத்தீங்கன்னா பாடியிலே வந்து இந்த கோட்டா வீவ் மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு, செல்ஃப் ஸ்ட்ரைப்ஸ், வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ், அதுக்கு நடுவுல ஹரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ், கீழே டார்க் ப்ளூ பார்டர், எல்லாத்துலயும் அந்த பூக்கள் மாதிரி மல்டிப்ளிகேஷன் சைன் மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு. அது பாத்தீங்கன்னா கீழே ஃபுல்லா பார்டர்ல எல்லோ கலர், பாடி ஃபுல்லா அதே வந்து ஒயிட் கலர்ல இருக்கு. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர். அதனால பாத்தீங்கன்னா மேல் பார்டர் வந்து கீழ் பார்டரோட சின்னதா இருக்கும். இதுவும் இருங்க, நம்ம புடவையை ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். நம்ம இந்த மார்னிங் ஈவினிங் பார்டர் கீழே பெரிய பார்டர் சாரீஸ்லாம் பியூட்டி வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ண தான் தெரியும். கீழே நல்ல பெரிய பார்டர், மேலே கான்ட்ராஸ்டாக சின்ன பார்டர், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. இதுவும் ரொம்ப மாடர்ன் கலர். ட்ரெடிஷ்னல் கலர்ஸ்லாம் கிரே ஒயிட் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது. இது தன்யகாலிலே ரொம்ப கண்டெம்பரரி மாடர்ன் கலர், ரொம்ப அழகான புடவை. இதுல கொஞ்சம் வேலைப்பாடும் ஜாஸ்தி. இந்த அழகான தன்யகாலி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 3170 ருபீஸ். இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சது எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர்ல இருக்க தன்யகாலி காட்டன் சாரீஸோட சில சாரீஸ். இந்த சாரீஸ் தான் நீங்கள் ஃபுல் கலெக்ஷனை பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்கள் சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்கள் வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டோருக்கு வந்தால் என்ன ஆஃபர்ஸ்னு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரி குரியர் பண்ணுறோங்க. நீங்கள் வந்து எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்கே போயிட்டு தன்யகாலி காட்டன் சாரீஸ் இந்த செக்ஷனுக்கு போனீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்து நீங்கள் ஆன்லைனே வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, எப்படி பே பண்ணணும், இல்லைன்னா எனக்கு எவ்வளோ நாள் ஆகும் குரியர் பண்ணுறதுக்கு, என்ன டவுட் இருந்தாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபால்ஸ் அண்ட் பீக்கோ தைக்கணும், அதனால எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. வெப்சைட்டுக்கு நான் போலிங்க, நான் வாட்ஸ்அப்பில் வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதுவும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வேற ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கு இந்த தன்யகாலி காட்டன் சாரீஸ் பற்றி, இல்லைனா வேற ஏதாவது பெங்கால் சாரீஸை காமிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு, தினம் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல தினம் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.